லதா, ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவ இன்னும் நம்ம மேல கோவமா தான் இருக்கா. ஆனா எங்க இன்னும் ஆளையே காணோம். கோவமா இருந்தா கூட முகத்துக்கு முன்னாடி அப்பப்ப வந்து வந்து போவாளே. இன்னைக்கு என்ன இன்னும் ஆளையே காணோம்? ஒருவேளை உள்ள ரூம்ல இருப்பாளோ? எங்க இங்கேயும் ஆளையே காணோம். வேற எங்க போயிருப்பா? பக்கத்துல எங்கேயாவது கடைக்கு போயிருப்பாளா? சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்துருவா. மாமா, உங்க போட்டோவை பார்த்து உங்க பொண்ணு பேசினா மட்டும்தான் கேட்பீங்களா? இந்த அப்பாவி மாப்பிள்ளை பேசுறதையும் கொஞ்சம் கேக்குறீங்களா? ஏதோ தெரியாம ஒரு வார்த்தை பேசிட்டேன் மாமா, அதுக்காக உங்க பொண்ணு இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட பேச மாட்றா. இன்னைக்கோட சேர்த்து ரெண்டு நாள் ஆச்சு மாமா அவ என்கிட்ட பேசாம இருந்து. எப்படியாவது நீங்க தான் அவளை என் கூட பேச வைக்கணும். அவ கேட்டானேன்னு சொல்லி இன்னைக்கு ஏசியை வேற இஎம்ஐல ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன் மாமா. உங்க மருமக தகுதிக்கு அது ரொம்ப அதிகம், இருந்தாலும் அவ ஆசைக்காக அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமாச்சும் அவ என்னை புரிஞ்சு நடந்துக்கணும் மாமா, நீங்க தான் அதை பாத்துக்கணும்.
எப்படி அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறது? மெதுவாக இந்த காஃபியை கொடுத்து அப்படியே பேச ஆரம்பிப்போம். இத்தனை நாள் பேசாம இன்னைக்கு மட்டும் எதுக்கு வந்து பேசுறான்னு நினைப்பாரோ? இல்லை திரும்பவும் நம்ம கிட்ட கோவப்படுவாரா? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. அவர் தானே நம்ம கிட்ட திரும்ப திரும்ப பேச வந்தாரு, நம்ம தான் கண்டுக்கல. சரி பேசி பார்ப்போம். இப்படியே எத்தனை நாள் தான் இருக்கிறது? ஏங்க காஃபி.
லதா, நீ இப்ப என்கிட்டயா பேசுன?
அப்புறம் இந்த ரூம்ல நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாராவது கூட இருக்காங்களா?
ம், இருக்காங்களே.
யாரு?
வேற யாரு, உங்க அப்பா தான்.
எங்க அப்பாவை பத்தி எதுவும் சொல்லாதீங்க.
ஏய், திரும்பவும் கோச்சுக்காத, நான் உங்க அப்பாவும் நம்ம கூடயே இருக்காருன்னு தான் சொன்னேன்.
சரி இந்தாங்க காஃபி குடிங்க.
என்ன லதா, என் மேல இருந்த கோவம் எல்லாம் போயிருச்சா?
நான் எங்க உங்க மேல கோவப்படணும்? நான் தான் தப்பு.
இல்ல இல்ல லதா, நான் தான் தப்பு. நீ என்ன கேட்டிருந்தாலும் நான் இவ்வளோ மோசமா உன்கிட்ட நடந்திருக்க கூடாது.
இல்லைங்க, குடும்ப கஷ்டம் தெரியாம நடந்துக்கிட்டது என் மேலதான் தப்பு. என்னை மன்னிச்சிருங்க.
ஹே லதா, என்ன மன்னிப்புன்னு பெரிய வார்த்தைனா பேசுற? முத இந்த காஃபி எங்க கீழே வை. லதா, நீ என்கிட்ட பேசுனது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ரெண்டு நாளா பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி சுத்திட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு லதா. இனிமேல் நம்மளுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் வரக்கூடாது லதா. அப்படியே வந்தாலும் என் கூட பேசாம மட்டும் இருக்காது லதா. என்ன திடீர் மாற்றம்? நீ ரெண்டு நாளா என் கூட பேசலன்னு நான் இனிமேல் ஃபுல்லா என் கூட பேசவே மாட்டியோன்னு ரொம்ப பயந்துட்டேன். ஆனா இன்னைக்கு பார்த்தா நீயா வந்து என் கூட பேச வந்திருக்க. என்ன லதா, என் மேல கோவம்லாம் போயிருச்சா?
கோவம்லாம் எதுவும் இல்லைங்க. நான் தான் சொன்னனே, என் மேலதான் தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன்.
அதுதான் கேட்குறேன், திடீர்னு எப்படி?
இல்லைங்க, இன்னைக்கு ரொம்ப வருத்தமா ஆத்தங்கரையில உட்காந்துருந்தேனா, அப்போ பத்திரகாளி அக்காவும் லட்சுமி அக்காவும் வந்தாங்க.
யார சொல்ற? ஓ, உன்னோட ஏரியா ஃப்ரெண்ட்ஸா? அவங்க கூட தானே நீ பட்டணத்துக்கு கூட போன?
ஆ, அவங்களே தாங்க.
ஆ, அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க தான் நான் செஞ்ச தப்பை எனக்கு உணர வச்சாங்கங்க.
பரவாயில்லையே, இந்த மாதிரி நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட உனக்கு இருக்காங்களா?
நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க.
சரிம்மா சரிம்மா, எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்காச்சும் பேசிக்கிட்டோமே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லதா, இனிமேலும் உன்கிட்ட எப்பயுமே நான் கோவப்பட மாட்டேம்மா. அன்னைக்கு நான் கோவப்பட்டதுக்கு என்னை மன்னிச்சிருமா.
நான் கூட உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்க மாட்டேங்க. நீங்களும் என்ன மன்னிச்சிருங்கங்க.
விடு லதா, எல்லாம் நல்லதுக்கு தான். எல்லாரும் சிரிக்கும் போது தான் அழகா இருப்பாங்க. ஆனா என் பொண்டாட்டி உம்முன்னு இருந்தாலும் அழகுதான், அழுதாலும் அழகுதான்.
சும்மா இருங்கங்க.
பாருடா, என் பொண்டாட்டி சிரிச்சிட்டா. லதா, உன் முகத்தோட உண்மையான அழகே நீ இப்படி சிரிக்கும் போதுதான். இந்த சிரிப்பை மட்டும் எப்பயும் விட்டுறாத லதா.
நீங்க தான் என் கூட இருக்கீங்களே, நான் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைத்து.
சார், வீட்டில் யாராவது இருக்கீங்களா? நாங்க சரண்யா ஏஜென்சில இருந்து வந்திருக்கோம். சார், உள்ள யாராவது இருக்கீங்களா? ஆ, இதோ வந்துட்டேன் சார்.
யாருங்க வந்திருக்கா?
அதை வெளியே வந்து பாரு, உனக்கே தெரியும்.
யாருங்க இவங்கெல்லாம்?
சொல்றேன் லதா.
சார், நாங்கள் சரண்யா ஏஜென்சிஸ்லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் தானே ஏசி ஆர்டர் பண்ணது?
ஏசியா?
ஆ ஆமா சார், நான் தான் ஆர்டர் பண்ணேன். ஈவினிங் இன்ஸ்டலேஷன் கால் வருவாங்கன்னு சொன்னாங்களே, அது நீங்க தானா?
ஆ ஆமாம் சார், நான் தான். வீட்டில் எந்த இடத்துல ஏசி மாட்டணும்னு சொன்னீங்கன்னா நான் அந்த இடத்துல ஏசியை மாட்டி உங்களுக்கு செக் பண்ணியும் காட்டிடுவேன்.
ஆ ஓகே சார், உள்ள வாங்க. லதா.
நீங்க உண்மையாவே நீங்க ஏசி வாங்கிட்டீங்களா?
ஆமா லதா, நான் தான் ஏசி வாங்கினேன். முத அவங்க ஏசியை மாட்டிட்டு போட்டோம், மற்றதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க.
உள்ள பெட்ரூம்லேயே ஏசி மாட்டிடலாம்ல லதா?
ஆ மாட்டிடலாங்க.
உள்ள வாங்க சார்.
ஆ சரி சார், நீங்கள் உள்ளே போய் இடத்த காட்டுங்க, நாங்கள் வரோம். அண்ணா வாங்கண்ணா போகலாம்.
ஆ போலாம் போலாம் தம்பி.
அப்படியே இந்த ஜன்னலுக்கு மேலே ஏசி செட் பண்ணிடலாமா சார்? அப்போ தான் அவுட்லெட் வெளியில் விட கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ஆ சரி சார், உங்களுக்கு எது சரியா இருக்குமோ அப்படியே பண்ணுங்க.
ஆ okay sir. அண்ணா பாக்ஸை இறக்கி வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கூட கிளம்புங்க. நான் ஏசி இன்ஸ்டலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துடுறேன்.
ஆ சரி தம்பி. இறக்குடா கண்ணாயிரம் இந்தா இருக்கிறேனே. சரி தம்பி, நாங்க முன்னாடி கடைக்கு போறோம், நீ பின்னாடி வா.
ஆ சரிண்ணே.
அவங்க ரெண்டு பேருக்கும் வண்டி வாடகை இல்லை இறக்க கூலி எதுவும் கொடுக்கணுமா சார்?
இல்லை இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கடை ஆளுங்க தான்.
தலைவரே, நமக்கு கிடைக்கிறத கூட இந்த ஆளு கிடைக்க விட மாட்டியான். சரி சரி, நகரு நகரு.
ஓகே சார், நீங்கள் உங்கள் வேலையை கூட பார்க்கலாம். நான் ஏசி இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க.
ஆ okay sir. என்ன லதா, சந்தோஷமா?
ஆமாங்க, சந்தோஷம்தான். ஆனா என்னங்க திடீர்னு? என்னால இப்ப கூட இதை நம்பவே முடியல தெரியுமா?
நீ சோகமா இருக்கிறத என்னால பார்க்க முடியல லதா. அதனாலதான் எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் இந்த ஏசி வாங்கிடணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆனா அவ்வளவு காசு உங்களுக்கு எப்படிங்க கிடைச்சிச்சு?
இல்ல லதா, நீ சொன்ன மாதிரி இஎம்ஐல தான் வாங்கியிருக்கேன்.
சரிங்க, எப்படியாவது நம்ம அதுக்குன்னு மாசம் மாசம் கொஞ்சம் காசை ஒதுக்கி அந்த கடனை அடைச்சிடலாம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
சரிம்மா.
அப்படியே இந்த கடனை அடைச்சிட்டு அடுத்து இதே மாதிரியே ஒவ்வொரு பொருளா வாங்கி நம்ம வீடு ஃபுல்லா நிறைச்சிடணுங்க. நம்ம வீட்டுல இல்லாத பொருளே இல்லைன்ற அளவுக்கு இருக்கணுங்க. அதாங்க என் ஆசை.
விரலுக்கேத்த வீக்கம் இல்லைங்க, நாட்டில் வரவு கேத்த செலவு இல்லைங்க.
இப்படியே என் ஆசை எல்லாத்தையும் நீங்க ஒன்னொன்னா நிறைவேற்றிருங்க, எனக்கு அது போதும்.
ஆசை கேத்த உழைப்பும் இல்லைங்க, மனசால எவித்தா அவஸ்தானுங்க.
ஏங்க ஏங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல லதா, ஒரு பழைய படத்தோட பாட்டு ஒன்று ஞாபகம் வந்துச்சு, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நீ உள்ள போய் வேலையை பாருமா, நான் ஏசி செட் பண்ணோன்னா உன்னை கூப்பிடுறேன்.
நான் எவ்வளவு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க இப்ப போய் பழைய பட பாட்டை யோசிச்சுட்டு இருக்கீங்க. சரிங்க, நான் உள்ள போறேன். நீங்க ஏசி செட் பண்ணோன்னா என்ன கூப்பிடுங்க.
ஆ சரிம்மா. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. ஆண்டவா, நீ தான் என்னை காப்பாத்தணும்.
One hour later.
Sir, A C set பண்ணிட்டேன் சார், கொஞ்சம் வந்து பாருங்க.
நீங்க வாங்க, ஏசி செட் பண்ணிட்டாங்களா?
நீ என்ன லதா மின்னல் மாதிரி சரட்டுன்னு வர்ற?
சும்மா கிண்டல் பண்ணாதீங்க, வாங்க உள்ள போய் ஏசியை பார்ப்போம்.
வாங்க சார், இப்போ ஏசியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறேன், கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
லதா, நல்லா கேட்டுக்கோமா. என்னை விட அதிகமா நீ தான் யூஸ் பண்ண போற. அவங்க என்னென்ன சொல்றாங்களோ எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கோ.
ஆ சரிங்க.
சொல்லுங்க சார்.
இதில் சிக்ஸ்டீன்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் நம்பர் இருக்குது சார். இதில் கவுண்டிங் குறைய குறைய தான் ஏசியோட கூலிங் அதிகமாகும். இருக்கிறதுலே சிக்ஸ்டீன் தான் ரொம்ப லோயஸ்ட் நம்பர் சார். நீங்கள் சிக்ஸ்டீனில் வைக்கும்போது ஏசியோட கூலிங் ரொம்ப சில்னஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் சிக்ஸ்டீனில் வச்சுட்டு அடுத்து நீங்கள் டுவெண்ட்டி செவனில் ஏசி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனால் இது கூலிங் டைம்ன்றதுனால நீங்கள் டுவெண்ட்டி எயிட்டில் வைக்கிறதே ரொம்ப தாராளம் தான், நல்ல சில்னஸ் கிடைக்கும். இந்த ஏசியில் கூலிங் மோடை தாண்டி எக்ஸ்ட்ரா மூணு மோட் இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை மோடு. இந்த குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரூம் ஆல்ரெடி நல்லா சில்லுன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ட்ரை மோடை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரை மோடை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா ரூமை நல்லா வார்மாக வச்சுக்கணும்.
செகண்ட் மோடு என்னன்னா ஃபேன் மோடு. அது எப்படின்னா ரூம் ஆல்ரெடி நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு ஏசி போட்டு, இப்போ நீங்கள் ஃபேனை போட்டு தூங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த அவசியமே இல்லை. அந்த ஃபேன் மோடை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபேனாகவும் மாறி செயல்படும். தேர்ட் மோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடு. ஆட்டோ மோடை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரூம் எப்படி இருக்கணுங்கிற முடிவை அந்த ஆட்டோ மோடே எடுத்துக்கும். ரூம் கூலிங்காக வேணுமா, இல்லை வார்மாக வேணுமா, இல்லை ஃபேன் மட்டும் ஓடட்டுமான்ற முடிவை அந்த ஆட்டோ மோடே எடுத்துக்கும். இது போக வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க சார், நான் சொல்கிறேன்.
இல்லை சார், நீங்கள் இது வரைக்கும் சொன்னதே கொஞ்சம் புரிஞ்சு புரியாமலும் தான் இருக்கு. அதனால எது தேவைனாலும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம்.
ஓகே சார், ரிமோட் இங்கே வைக்கிறேன் சார். ஏசி வந்து சிக்ஸ்டீனில் இப்போ செட் பண்ணியிருக்கேன் சார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரூம் ஃபுல்லாக கூலிங் ஆயிரும். உங்கள் ஜன்னல் கண்ணாடி ஜன்னல் தான், அதனால ஏசி கூலிங் எதுவும் வெளியில் போகாது. கதவை மட்டும் எப்பயும் சாத்தி வச்சுக்கோங்க ஏசி போடும்போது.
ஆ சரிங்க சார்.
சரி சார், அப்போ நான் கிளம்புறேன்.
Thank you sir. Coffee tea ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லை வேணாம் சார், thank you. நான் வரேன் மேடம்.
ஆ சரி சார்.
லதா, நான் சாரை போய் வாசல்ல விட்டுட்டு வந்துடுறேன். இனிமேல் உனக்கு என் குரலெல்லாம் கேட்குமா என்ன?
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.